வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம Premiere Proல இருக்கக்கூடிய ஷார்ட்கட் கீ பற்றி பார்க்க போகிறோம். Premiere Proல நம்ம ஒர்க் பண்ணும்போது கம்ப்யூட்டர் மட்டும் வேகமாக இருந்தால் பத்தாது, நம்மளோட எடிட்டிங் ஸ்கில்ஸும் வேகமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளால் ஒரு ப்ராஜெக்டில் ரொம்ப வேகமாக ஒர்க் பண்ண முடியும். ஒரு 5 ஷார்ட்கட் கீ பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். முக்கியமாக Premiere Proல நம்ம அதிகமாக பயன்படுத்துறது கட் அண்ட் ட்ரீம். இந்த கட் அண்ட் ட்ரீமில் இருக்க ஷார்ட்கட்டை நம்ம சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக நம்மளால் ஒர்க் பண்ண முடியும். நார்மலாக கட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் கே அப்படிங்கிறது தான் ஷார்ட்கட்டு. இதை நம்ம சி அப்படிங்கிற கீக்கு சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரே கீயை நம்ம ப்ரெஸ் பண்ணி ஈஸியாக கிளிப்பை கட் பண்ண முடியும். எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடிட் போங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீபோர்ட் ஷார்ட்கட் அப்படின்னு இருக்கும். இந்த சர்ச் பாரில் பார்த்தீங்கன்னா ஆட் எடிட் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஆட் எடிட் அப்படிங்கிறது வந்திருக்கும். இதில் ஷார்ட்கட் கீ பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் கே இருக்கும். இந்த கீயை கிளிக் பண்ணி இந்த இண்டை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கீ என்ன ஆகும் அப்படின்னா delete ஆகிடும். ஸோ திரும்ப கிளிக் பண்ணிவிட்டு சி அப்படிங்கிற ஒரு லெட்டரை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கீ சேஞ்ச் ஆயிருக்கும். இப்போ நான் சி அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ரொம்பவே வேகமாக என்னோட கிளிப்பை பார்த்தீங்கன்னா கட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் கட்டுக்கு W and right கட்டுக்கு Q. இந்த கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி உங்களுடைய கிளிப்ஸில் இருக்கக்கூடிய லெஃப்ட் அண்ட் ரைட் கட்டை நீங்கள் வந்து கட் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய ஷார்ட்கட் கீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானிட்டரில் ஜூம் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன். அதாவது இந்த மானிட்டர் நம்ம ஜூம் பண்ணுறதுக்கு இந்த ஃபிட் அப்படிங்கிற இடத்துல போயிட்டு இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா தான் நம்மளால் ஜூம் பண்ண முடியும். திரும்ப போயிட்டு இதில் ஃபிட் அப்படின்னு கொடுத்தா தான் நமக்கு இந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக மாறும். இதை ஷார்ட்கட் கீழே செட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இதில் ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூம் அவுட் பண்ணி பார்க்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திரும்பவும் எடிட் போயிட்டு கீபோர்ட் ஷார்ட்கட் வரலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜூம் அப்படின்னு டைப் பண்ணிங்க. ஜூம் அப்படின்னு டைப் அடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஜூம் இருக்கும். நாம பார்க்க போகிறது மானிட்டரோட ஜூம். அதனால் கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல மானிட்டர் இன் மானிட்டர் அவுட் அப்படின்னு இருக்கும். அதாவது zoom monitor in zoom monitor out அப்படின்னு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டுன்னு இருக்கும். இதில் ஒரு 3 கீ நான் பயன்படுத்த போகிறேன். என்னென்ன கீன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூம் இன் பண்ணுறதுக்கு 3ஆம் நம்பர் கீ நான் யூஸ் பண்ணுறேன். அதாவது நம்பர்ஸில் 3ஆம் நம்பர் கீ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவுட் பண்ணுறதுக்கு 4ஆம் நம்பர் கீ, அதுக்கப்புறம் ஃபிட் பண்ணுறதுக்கு 5ஆம் நம்பர் கீயை நான் வந்து பயன்படுத்துகிறேன். இந்த மாதிரி 3 கீயை நான் மாற்றிக்கிறேன். இப்போ ஓகே கொடுத்துக்கலாம். இப்போ நான் 3ஆம் நம்பர் கீயை நான் ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இங்கே மானிட்டரில் ஜூம் ஆகும். 4ஆம் நம்பர் கீயை ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா ஜூம் அவுட் ஆகும். 5ஆம் நம்பரை கிளிக் பண்ணோம்னா எனக்கு ஸ்க்ரீன் வந்து ஃபிட் ஆகும். இந்த மாதிரி கீ சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறது மூலமாக உங்கள் வீடியோவை ஈஸியாக ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ண முடியும். ஸோ அடுத்து பார்க்க போகிற ஷார்ட்கட் கீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ இந்த டைம்லைன் பேனலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். டைம்லைனில் நிறைய கிளிப்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து துல்லியமாக பார்க்கணும் அப்படின்னா இந்த ஸ்பேஸ் வந்து பத்தாது. அப்போ இந்த டைம்லைன் பேனலை மட்டும் நம்ம வந்து ஸ்க்ரீனை பெருசாக்கணும் அப்படின்னா அந்த டைம்லைன் பேனலில் நம்ம வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ண முடியும். அதுக்கு என்ன ஷார்ட்கட் கீ அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைம்லைன் பேனலை கிளிக் பண்ணிட்டு 1ஆம் நம்பருக்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டைம்லைன் பேனல் மட்டும் உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய ஸ்க்ரீனாக மாறிடும். இதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு தேவையான அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணிட்டு திரும்பவும் அதே கீயை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாயிரும். இதே போல் ஒவ்வொரு ஸ்க்ரீன்லேயும் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அந்த பட்டனை கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஸ்க்ரீன் வந்து பெருசாகும். திரும்ப அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸ்க்ரீன் வந்து நார்மலாக இருந்த இடத்துக்கே அப்படியே மாறிடும். சரிங்களா? அடுத்த ஷார்ட்கட் கீ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம நிறைய கிளிப்ஸை கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கேப் இருக்கும். அந்த கேப்பை டெலிட் பண்ணுறதுக்கு நாம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ இந்த கேப் இருக்குது, இதை டெலிட் பண்ண என்ன பண்ணுவோம், ரைட் கிளிக் பண்ணி ரிப்பிள் டெலிட் அப்படிங்கிறத கொடுப்போம். இப்போ ஒரு கிளிப் இருக்கிறதுனால ரிப்பிள் டெலிட் கொடுத்துட்டோம், ஓகே. நிறைய கிளிப்ஸ் இந்த மாதிரி கேப் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் கிளிக் பண்ணி நம்மளால ரிப்பிள் டெலிட் அப்படிங்கிறது கொடுக்க முடியாது. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒரு சின்ன ஷார்ட்கட் மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேப்பை நீங்கள் வந்து இப்போ ஃபில் பண்ணணும் அப்படின்னா இதை மார்க் பண்ணிவிட்டு சீக்வன்ஸ் போயிட்டு இந்த இடத்துல க்ளோஸ் கேப் அப்படின்னு இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுறதுக்கு நம்ம அதுக்கு ஷார்ட்கட் சேஞ்ச் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். திரும்ப எடிட் போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா கீபோர்ட் ஷார்ட்கட், இதில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் கேப் அப்படின்னு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே வரும். இதுக்கு ஷார்ட்கட் நான் பார்த்தீங்கன்னா ஜி அப்படிங்கிறத கொடுத்துக்கிறேன். அதாவது அந்த கேப் அப்படிங்கிறதுக்கு ஜி ஷார்ட்கட்டை கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா போதும். இப்போ ஜி கிளிக் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும், நமக்கு இந்த கேப் எல்லாம் ஈஸியாக ஃபில் ஆகும். இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள், ஜி கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த கேப் எல்லாம் ஃபில் ஆகிடும். நீங்கள் உங்களோட ஒர்க்கை ரொம்பவே ஃபாஸ்ட்டாக கொண்டு போக முடியும். அடுத்த ஷார்ட்கட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ ஒரு சீக்வன்ஸை வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த சீக்வன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1080p அப்படிங்கக்கூடிய சீக்வன்ஸை நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வந்து உள்ள ஃபைலை ட்ராக் பண்ணும்போது வீடியோ சைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா எப்படி வரும்னா, இப்போ இந்த ஃபைலை நான் ட்ராக் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஆகும், அவுட்டரில் பார்த்தீங்கன்னா கேப் இருக்கும். இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்கேல் டு ஃப்ரேம் சைஸ்ன்னு கொடுத்தா இந்த மாதிரி நம்மளுக்கு மாறிடும். இது ஒவ்வொரு தடவையும் நம்ம ரைட் கிளிக் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த ஷார்ட்கட்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். திரும்ப எடிட் போகிறோம். இதில் கீபோர்ட் ஷார்ட்கட், இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கேல் அப்படின்னு நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா வரும். நான் ஆல்ரெடி இதில் ஷார்ட்கட்டை சேஞ்ச் பண்ணிட்டேன். எஸ்ஸை கிளிக் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன் வந்து ஃபிட் ஆகிடும். இங்கே பார்த்தீங்களா? இப்போ இதே நான் என்ன பண்ணுறேன், ஒரு 2-3 டூப்ளிகேட் போடுறேன். கேப்பை வந்து டெலிட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், வரிசையாக எனக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு நம்ம எந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு எல்லா கிளிப்பும் என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனுக்கு ஃபிட் ஆகிடும். சரிங்களா? இவ்வளோ தான். ஒரு 5 ஷார்ட்கட் கீ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்துருக்கோம். இந்த 5மே பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி பயன்படுத்துவேன் அப்படிங்கிறதுனால நான் சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். நான் யூஸ் பண்ணுற கீயை தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ நான் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி கீயை சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி உங்களுக்கு என்ன கீ கம்ஃபர்டபுளாக இருக்குமோ நீங்கள் அந்த கீயை வந்து அதில் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஷார்ட்கட் பயன்படுத்துறது மூலமாக நம்மளால் ஃபாஸ்ட்டாக எடிட் பண்ண முடியும். நம்மளோட ஒர்க்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக முடியும். சரிங்களா? Okay friends,